ஹாய், இன்றைக்கி முக்கியமான இம்பார்ட்டண்ட்டான ஒரு வீடியோ தாங்க. beetroot malt செஞ்சு நிறைய பேருக்கு சொதப்பலாயிருக்கா என்ன சொதப்பலாயிருக்கும் கண்டிப்பாக, ஏன்னா எனக்கும் ஆயிருக்குங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இது ஒரு முக்கியமான வீடியோ. ஸோ எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் எப்போவுமே வந்து கிரைண்ட் பண்ணி அதோட நாட்டு சர்க்கரை கலந்து அதை திரிய திரிய சுண்டை வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் கடாயில் கை வலிக்க கிண்டி அதை எடுத்து பார்த்திங்கன்னா கடைசியில் பீட்ரூட் மால்ட்டாக வரும், அல்வா தாங்க வரும். அதை அப்படியே எடுத்து சாப்பிட்டோம், காலி பண்ணிவிடுவோம். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இது சூப்பரான ஒரு வீடியோ. நான் பீட்ரூட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே காஸ்ட்லியாக வாங்கிட்டு வருவேன். இந்த டைம் நான் டென் ருபி பேக் கிடச்சிது. ஸோ மூணு பேக்கெட் வாங்கிட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு பேக்கெட்டை ட்ரை பண்ணுவோன்னு சொல்லிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன். இந்த மாதிரி ஒரு டிப் தான் கொடுத்தாங்க. ஸோ அவங்களுடைய ஐடியா தான் இது. பாருங்கள், பீட்ரூட்டை நல்லா சுத்தமாக தோல்லாம் சீவிட்டு கழுவிட்டு ஒரு ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பாக இப்படி வெட்டி இதை வந்து என்ன செய்யணும்னா ஒவ்வொரு பிளேட்டில் நல்லா வெயில் நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகிட்டு பார்த்தீங்களா, அதனால் இப்படி ட்ரை பண்ணுவோன்னு சொல்லிட்டு பண்ணுங்க. ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி வத்தல் காய வைக்கிற மாதிரி அந்த பீட்ரூட்டை நம்ம இன்றைக்கி காய வைக்க போகிறோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றோடு ஒன்று ஒட்டும் போது அந்த ஈரப்பதத்தில் நிறைய டைம் நான் இதுவும் ட்ரை பண்ணி பார்த்து ஃபங்கஸ் வந்துச்சு. ஸோ இந்த டைம் தான் எங்கள் ஹஸ்பண்ட் ஒரு வித்தியாசமாக திங்க் பண்ணி சொன்னாங்க. என்னென்னா இப்படி வத்தல் காய வைக்கிற மாதிரி தனித்தனியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு காய வச்சா அது நல்லா ட்ரை ஆகிடும் நிஷா அப்படின்னாங்க. சரி ஓகே, உங்களுடைய ஐடியா இன்றைக்கி சக்ஸஸ் ஆகுதான்னு பார்ப்போன்னு சொல்லிட்டு சேலஞ்ச் பண்ணி தான் இப்படி காய வச்சோம். இந்த மாதிரி தட்டில் காய வச்சு ஒரு ஷால் இருந்தால் போத்தி மூடி வச்சுருங்க. எதுக்குன்னா நம்மளுக்கு டஸ்ட்டு பறக்கும் பார்த்தீங்களா, அது வந்து அதில் படக்கூடாது ஈரத்து ஈரத்தோட. ஸோ காஞ்சிட்டோன்னா ப்ராப்ளம் இல்லை. ஸோ இந்த மாதிரி நான் ரெண்டாவது நாள் இது எடுத்தேன் வீடியோங்க. பாருங்கள், வத்தல் பதத்தில் நம்மளுக்கு கொஞ்சம் ரப்பர் மாதிரி காஞ்சி இருக்குங்க. இதை நான் இன்னொரு நாளும் எடுத்து காய வச்சேன். ஸோ மூணு நாள் நல்லா வெயிலில் காய வச்சுருக்கேன். காலையில் அதிகாலை வெயில் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஈவினிங் வெயில் வரைக்கும் வச்சு வச்சு எடுத்துருந்து ஒரு பிளேட்டு, இன்னொரு கவர் வெட்டல, ஸோ அந்த கவரையும் வெட்டி எடுத்துருவோம். காஞ்சோடனே இத்துணூண்டு ஆனோடனே பத்தாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் இன்னொரு பிளேட்லேயும் மறுநாள் ரெடி பண்ணி வச்சோம். தேர்ட் டே இது. அதை மட்டும் இன்றைக்கி நம்ம மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுக்க போகிறோம். மற்றது லாஸ்ட் டே காய வச்சிருந்த ஒன்றும் பாதியமாக பொடிசாக பொடி பண்ணி அதை வெயிலில் வச்சிடலாம். ஸோ மிக்சியில் இந்த மாதிரி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம கஞ்சி மாதிரி காய்ச்சி அதை எடுத்து அப்படி பண்ணுறதுக்கு இது ஈஸியான மெத்தடு. ஸோ பார்த்திங்கன்னா நான் நல்லா அரைச்சி அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் திரி திரியாக இருக்கிறத மறுபடியும் அதை வெயிலில் போட்டு ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேங்க. அது கூட கொஞ்சம் நூறு கிராம் போல் முந்திரியும் பாதாமியும் கொஞ்சம் அப்படியே ரோஸ்ட் பண்ணி இதில் போட்டுக்கிட்டேன். ஏலக்காய் போடலை, ஏன்னா வாயில் பிள்ளைங்களுக்கு பல்லில் பட்டுச்சுன்னா பிடிக்காதுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதோட இதை நான் மிக்ஸ் பண்ணி நல்லா எடுத்துக்கிட்டேங்க. நம்ம கடையில் வாங்குறது சுத்த வேஸ்ட்டுங்க, பீட்ரூட் மால்ட்டே கிடையாது. அது ஃபுல் அண்ட் ஃபுல் நாட்டு சர்க்கரை தான் கொடுக்குறாங்க. அமித் அச்சார்பு இதுலேயும் சந்தையிலையும் வேஸ்ட்டு தாங்க. முந்நூறுபான்னு வாங்கினேன், ரொம்ப வேஸ்ட்டு, எனக்கு பிடிக்கவே இல்லை. ஸோ ஒரு வழியாக அதையும் காலி பண்ணிட்டு தான் இந்த மாதிரி ட்ரை பண்ணேன். அதே அளவு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன், கொஞ்சம் கம்மியாகவே போட்டிருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே நான் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தேவைக்கு வேணால் நாட்டு சர்க்கரை கலந்துக்கலாம்னு சொல்லிட்டு பாருங்கள், சூப்பரான ஒரு பீட்ரூட் மால்ட்டு ரெடி ஆகிடுச்சுங்க. ஈஸியான மெத்தடு. என்ன கொஞ்சம் மெனக்கட்டு நம்ம வெயிலில் எடுத்து வச்சோன்னா சூப்பரான பூஸ்ட்டு, காம்ப்ளான், ஹார்லிக்ஸ் எல்லாமே தோற்று போயிடுங்க. அது அது ஹெல்த்திக்கும் கூட ரொம்ப டேஞ்சரஸ்ஸு. ஸோ இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்றதுனால நம்ம கூட குழந்தைங்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க, நம்மளும் ஆரோக்கியமாக இருக்கலாம். நம்ம சை செஞ்சோன்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷத்தோடு குடிக்கும்போது இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு ஹெல்த்தும் கிடைக்கும், ஒரு ஆனந்தமும் கூடுங்க. ஸோ இந்த ஃபஸ்ட்டு அரைச்சி கா அதாவது காய வச்சு எடுத்ததில் ஒரு பாட்டில் ரெடி ஆகிருக்கு, கால் பாட்டில். இது கொஞ்சம் காஞ்சிட்ருக்கு. இதையும் அதோட சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணிப்பேன், ரெண்டு நாள் காயட்டும்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
கண்டிப்பாக இந்த பதிவு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு பீட்ரூட் மால்ட் சொதப்பல் என்ன போல் ஆயிருக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்ட்டு சொல்லிட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ். என்னுடைய வீடியோலாம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றிங்க. கண்டிப்பாக பிடிச்சதுன்னா ஒரு like and share, comment, subscribe பண்ணுங்கள். Thank you, bye. மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம்.